கல்யாண வைபோகமே.
மாடம்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மெய்கை விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ ராமர் சீதா திருக்கல்யாணத்தை நேரலையில் கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
कालवञ्चन वाणिज्य पाशुपाल्य कृष्यासवकर्णलौक युधमृगयः नदिगोशली दृश्यकरणी द्यूतकरणी चित्रलोक पाषाण मरुत्कार वेणु शर्माम्बरक्रिया सौर्य औषधसिद्धिः स्वरवञ्चना दृष्टिवञ्चन अञ्जन जलप्लावन वाक्सिद्धि कटिका सिद्धि पादुका सिद्धि इन्द्रजाल महेन्द्रजालाख्य चतुष्षष्टि विद्या निषद्यायमान निरवद्य विद्वज्जन विद्योदिते जम्बुद्वीप प्लक्षद्वीप कुशद्वीप शाकद्वीप शाल्मलद्वीप क्रौञ्चद्वीप पुष्करद्वीपावै हिमवान् विन्द्या मालावतपारियात मदन हेमकूट कैलासाध्यष्ट कुलाचलपर्वताङ्किते।
என் பேர் ராஜு. மெய்கை விநாயகர் கோயில் ட்ரஸ்டோட செயலாளர், சாரி ட்ரெஷரர் பார்த்துங்க. இந்த கோயிலில் இன்றைக்கி சீதா ராமர் கல்யாணம் நடக்கிறது. இது வந்து 7வது வருஷம், வெற்றிகரமாக 7வது வருஷம். எல்லா பக்தர்களுடைய சப்போர்ட்டோடையும் எங்களுடைய ட்ரஸ்ட்டில் உள்ள எல்லா மெம்பருடைய சப்போர்ட்னாலையும் நாங்கள் பண்ணுறோம். ரொம்ப விமர்சையாக நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. இது மட்டும் இல்லை, இந்த மெய்கை விநாயகர் கோயிலில் நிறைய அதர் ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரி சங்கடஹர சதுர்த்தி, பௌர்ணமி, அமாவாசை, அது மாதிரி நிறையா ஃபங்க்ஷன்ஸ் நாங்கள் நடத்துகிறோம். இதே மாதிரி எங்களுடைய பக்தர்கள் நிறையா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக எங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். மேற்கொண்டு எந்த ஒரு இதுனாலும் பப்ளிக் இதனுடைய சப்போர்ட்டோட எல்லாம் நாங்கள் பண்ணுவோம்.
இந்த பகுதி மக்கள் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு 500+ கண்டிப்பாக இருப்பாங்க. இது வந்து டிபெண்டிங் அப்பான் அந்த ஏரியாவுடைய இதை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி ஃபங்க்ஷனை பொறுத்து இருக்குது. ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் ஐ மீன் பக்தனுடைய இது ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி எங்களுடைய இதில் விநாயகர் சதுர்த்தியில் இன்னும் இதை விட ஜாஸ்தியாக இருக்கும் பார்த்துங்க. வீதி உலா போடுவோம் பாருங்க. வீதி உலா போடும்போது இன்னும் இதை விட நிறையா ரெஸ்பான்ஸ் இருக்கும், நிறையா பக்தர்களுடைய இதுவும் இருக்கும், பங்களிப்பும் இருக்கும். கரெக்டு.
இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளால நிறைய பேருடைய இந்த இணைப்பு ஒற்றுமை எப்படி பாக்குறீங்க? எல்லாருமே சேர்ந்து ஒரு பகுதி.
பெரிய சமூக ஒற்றுமை இருக்கு.
கண்டிப்பாக பெரிய சமூக ஒற்றுமை, அதில் வந்து சந்தேகமே இல்லை. அதாவது முத முத வருஷத்து, ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம், நாலாவது வருஷம், ஈவன் லாஸ்ட் இயர் 6th இயரை காட்டில் இப்போ 7th year இன்னும் ஃப்ளரிஷிங்காக இருக்குது. இன்னும் ஜாஸ்தியாக ரெஸ்பான்ஸ் நாங்கள் பார்க்குறோம். இதே மாதிரி வருஷா வருஷம் இன்னும் அதிகரிக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக எல்லா குடும்பம் குடும்பமாக எல்லா குடும்பங்களும், அதாவது இண்டிவிஜுவலாக எல்லாமே ஒவ்வொரு குடும்பமும் வந்து கலந்துக்கிறாங்க, அவங்க குழந்தைகளை கூட்டிகிட்டு வர்றாங்க.
குடும்பம் போல் இருக்கும்.
அதுவே எங்களுக்கு அது ஒரு பெரிய வெற்றி நாங்கள் நினைக்கிறோம்.
ராமர் இருக்கார்.
இங்கே வந்து எங்களுக்கு ராமர் சந்நிதி தனியாக இருக்குது, ராமர் சந்நிதி தனியாக இருக்குது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் சந்நிதி தனியாக இருக்குது. அதாவது விநாயகருங்கிறது முக்கியமான ஐ மீன் மூலவர் இதாக இருந்தாலும் பிற சன்னதின்னு பார்க்கும்போது எங்களுக்கு ராமர் இருக்கிற ராமர் சன்னதி இருக்குது, ஐ மீன் ஆஞ்சநேயர் இருக்காங்க, துர்கை இருக்காங்க, பெருமாள் இருக்கிறாரு, தட்சிணாமூர்த்தி இருக்காங்க, முருகர் இருக்கிறாரு, பாலமுருகன் இருக்கார். அது அப்படிங்கிறதுனால அந்த வைபோக ராமர் சன்னதி இருக்கிறதுனால சீதா கல்யாணம் நாங்கள் பண்ணுறோம்.
எத்தனை வருடங்களா இது நடத்திட்டு வரீங்க?
இது 7வது வருஷம், வெற்றிகரமான 7வது வருஷம். தொடர்ந்து பல வருஷங்கள் பண்ணுவோங்கிற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இயர் பை இயர், அதாவது ஒவ்வொரு வருஷத்துக்கு இன்னொரு வருஷத்துக்கு நல்லா டெவலப் பண்ண நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக இதில் ஒரு முன்னேற்றம் டெஃபினட்டாக இருக்கும்.
இந்த விநாயகரை பத்தி இனிமே பாக்குறவங்களுக்கு இந்த மெய்கைன்னு என்ன பெயருக்கான காரணம்?
அதை வந்து ட்ரஸ்ட்டு தலைவர் மிஸ்டர் மனோகரன் சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஒரு நிமிஷம்.
என்னுடைய பேர் மனோகரன். இந்த அறங்காவலர் குழு தலைவராக இருக்கிறேன். மெய்கை விநாயகருங்கிறது பட்டுக்கோட்டை பக்கத்தில் ஆவிக்கோட்டைங்கிற ஒரு ஊரில் மெய்கை விநாயகர்னு ஒரு விநாயகர் இருக்குது. எங்களுக்கு அந்த ஏரியா தான். ஸோ அந்த கோவிலை பார்த்துட்டு அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கே பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் இந்த கோவிலுக்கு நாங்கள் பண்ணோம். மெய்கை விநாயகருங்கிறது அதான். ஏன்னா அங்கே மெய்கை விநாயகருக்கு வந்து அந்த கோவிலில் ரெண்டு தந்தமும் சேதாரமாக இருக்கும். ஏற்கனவே ஒரு தந்தம் தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். அது இன்னொரு கையால் ஒரு சித்திரம் யந்திரம் வரைஞ்சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி அமைப்பில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே கோவில் வந்து பண்ணும்போது ஊரில் பொதுவில் எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு கூட்டம் நடத்தினோம். என்ன பேரில் விநாயகர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கருத்து கேட்கும்போது இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் வந்து கொஞ்சம் பேர் அந்த மெய்கை விநாயகரை பற்றி தெரிஞ்சதுனால சென்னையில் நிறைய கோயில் இருக்குது. ஆனால் மெய்கைங்கிற விநாயகர் வந்து ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய கோயில். அதனால் அது மாதிரி சிறப்பாக இருக்கும் வைக்கலான்னு சொன்னதுனால அந்த நேமில் நாங்கள் ஸ்தாபனம் பண்ணி எல்லாமே பண்ணோம்.
குறிப்பா இங்க வந்து விநாயகருக்கு வந்து சங்கட சதுர்த்தி இதுதான் பண்ணுவாங்க.
விநாயகர் சதுர்த்தி.
ஆனா இங்க வந்து நிறைய
அது காரணம் வந்து முதல்ல நாங்கள் மெய்கை விநாயகர்னு விநாயகர் கோயிலாக தான் கட்டினோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மக்களுடைய வைஷ்ணவத்தை ஃபாலோ பண்ணுறவங்க சில பேர் கேட்பாங்க, சார் பெருமாள் இருக்கணும் அப்படின்னு. அப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஆஞ்சநேயர் சன்னதி வந்தது, அப்புறம் ராமர் சன்னதி வந்தது. நீங்கள் காரைக்காலில் போய் பார்த்தீங்கன்னா தர்பாரண்யேஸ்வரன் சொல்லி சிவன் கோயில் தான் பிரதானம் அங்கே. ஆனால் சனி வந்து அங்கே சைடில் தான் இருக்கிறாரு. ஆனால் சனி பயிற்சிக்கு அங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதே மாதிரி குரு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிவன் கோயிலையும் குரு பயிற்சி அன்னைக்கு குருவுக்குன்னு தனி கோயில் இருந்தாலும் அந்தந்த கோயிலில் இருக்கிற குரு ஸ்தானத்துக்கு தனியாக வந்து நடக்கும். அதே மாதிரி நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோன்னா பொதுமக்களுடைய கோரிக்கைக்காக ஆரம்பித்தோம். அது வந்து வருஷா வருஷம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. அப்படி பார்த்தா முருகன் சன்னதி இங்கே இருக்குது. அப்போ பங்குனி உத்தரத்துக்கு முருகனுக்கும் நாங்கள் பண்ணுறோம். அதே மாதிரி நவராத்திரிக்கு பண்ணுறோம், தைப்பூசத்துக்கு பண்ணுறோம்.
தைப்பூசம்,
அதனால் எல்லா இந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சியையும் கவர் பண்ணுற மாதிரி எங்கள் கோயிலில் மூர்த்திகள் இருக்காங்க.
மார்கழி உற்சவம்.
அதுக்கு தகுந்த மாதிரி மார்கழி உற்சவம் நடத்துகிறோம், நவராத்திரி நடத்துகிறோம், தீபாவளிக்கு நடத்துகிறோம், தமிழ் வருஷ பிறப்புக்கு நடத்துகிறோம்.
அனைத்து நாட்களையும் விடுறதில்லை, விசேஷ நாட்கள்ல
ஆமாம், எல்லா இந்து பண்டிகைகளுக்கும் கொண்டாடக்கூடிய அளவுக்கு இங்கே மூர்த்திகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அதுக்கு சேவை பண்ணுறதுக்கு மக்கள் இருக்காங்க. ரொம்ப ஆர்வமாக செய்கிறாங்க அது. அதே மாதிரி கிரிவலம் கூட பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் நாங்கள் இருக்கிறோம். இங்கே அங்கே வந்து மெய்கை விநாயகரில் கிரிவலம் நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரின்னா மலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ பார்த்தா மயிலாப்பூர் கோயிலில் கிரிவலம் வர்றாங்க. மயிலாப்பூர் கோயில்லையே கிரிவலம்னு வருஷா வருஷம் ஒரு பௌர்ணமிக்கு நடக்குது. அங்கே நடக்குது. இங்கே அதுக்கான வாய்ப்புகள் வரும்போது பண்ண போகிறோம்.
அந்த தேங்காய் வந்து ஆக்சுவலாக இந்த கல்யாண வைபோகத்தில் வச்சு அதை ஆராதனை பண்ணி அதில் சில பூஜைகள் பண்ணி அதை ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறது. அது என்னென்னா அந்த அவங்க வீட்டில் பொன் குழந்தைகளுக்கோ ஆம்பளை பசங்களுக்கோ கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அதே மாதிரி வேலைக்கு நல்லா வேலை கிடைக்கணும், நல்லா ஹெல்த்து ஐ மீன் நல்லா ஐ மீன் இது நல்லா இருக்கணும், ஆமாம் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் புத்திர பாக்கியம் அதெல்லாம் வேண்டிக்கிட்டு அந்த தேங்காய் எடுத்துக்கொண்டு போய் ஒரு 48 டேஸ் அவங்க பூஜை ரூமில் வச்சு அவங்க நார்மலாக என்ன அவங்க ரெகுலராக என்ன பூஜை பண்ணுறாங்களோ பூஜை பண்ணிவிட்டு அந்த தேங்காய் கொண்டாந்து கோயிலுக்கு கொடுத்துருவாங்க.
புத்திர பாக்கியம் எவ்வளோ வேணும்
நாங்கள் அதை ஒன்று அதை அவங்களுடைய பேர் நட்சத்திரம் கேட்டு இன்னொரு தடவை அதை பிள்ளையாருக்கு வச்சு நாங்கள் உடச்சிருவோம், அர்ச்சனை பண்ணி உடச்சிருவோம். அப்படி இல்லை அப்படின்னா அதை வேறு ஏதாவது ஒரு பொது இடத்துல அவங்க அதை டிஸ்போஸ் பண்ணலாம். அது ஒன்று. அது 48 டேஸ் அதை அந்த பிரசாத் அது அந்த மாதிரி பண்ணும்.
பிரசாதத்தில் கலந்துருவோம்.
பிரசாதம் கலக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி அந்த தேங்காயை கொண்டு போய் அவங்க பூஜை ரூமில் வச்சு அந்த பூஜை பண்ணணுங்கிற ஒரு இதுக்கு தான் நம்ம அதை கொடுக்குறோம் பார்த்துங்க. அதனால் நிறைய பேர் பயனடைஞ்சாங்கங்கிறது இருக்குது. அதுக்கு we have a real என்ன சொல்கிறது அதனுடைய ரிசல்ட்ஸ். நிறைய பேர் இந்த மாதிரியான கொண்டு போய் என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, பையனுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, நிறைய பேருக்கு அட்மிஷன் இந்த மாதிரியான பெரிய பெரிய அட்மிஷன்ஸ்க்கு இதுக்கு நாங்கள் கொடுத்து வாங்கிட்டு போனோம், எங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே ஆளுங்க இருக்காங்க.
அது மாதிரி நடந்தவங்க திருப்பி வந்து கோயிலுக்கு ஒரு கவசம் பண்ணி தரேன், அது பண்ணி தரேன்னு திரும்பி நிறைய கான்ட்ரிபியூஷன் Thanks கிவிங்காக பண்ணியிருக்காங்க.
கான்ட்ரிபியூஷனும் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி. ஆமாம், thanks giving அந்த மாதிரியும் பண்ணியிருக்காங்க பார்த்தாங்க. கரெக்டு.
வணக்கம், என் பேர் பொன்னம்பலம். நான் இங்கே ஒரு 5 நகர் இருக்குது. அந்த 5 நகரோட நலச்சங்க தலைவராக இருக்கேன். எங்கள் நகருக்குள்ளே தான் இந்த மெய்கை விநாயகர் இருக்குது. எல்லா ஊர்லேயும் நான் எங்கள் ட்ரஸ்டி தலைவர் சொன்ன மாதிரி எல்லா ஊர்லேயும் விநாயகர் இருப்பாங்க. நம்ம விநாயகர் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கணும் அப்படின்னு எங்கள் நகர் உறுப்பினர்கள் வந்து விருப்பம் தெரிவித்ததுனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் இந்த மெய்கை விநாயகர் நாங்கள் எங்கள் அமைச்சிருக்கோம். மெய்கை விநாயகரோட பலன் வந்து நீங்கள் இப்போ தான் உங்களோட மீடியாக்களில் வந்து வெளியே தெரிய வருது. ஆனால் இதை கேள்விப்பட்டு இந்த சீதா கல்யாணத்தில் முதல் தடவை சீதா கல்யாணத்தில் நடந்துக்கிட்டு அந்த நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அந்த தேங்காய் வாங்கிட்டு போனவங்க அவங்க வீட்டில் பல வருஷமாக நடக்காத விஷயங்கள் நடந்து அவங்க வந்து சொல்லி அவங்க மூலமாக அதுக்காகவே தான் இந்த தேங்காய்க்காகவே இவ்வளோ கும்பல் வந்திருக்காங்க. ஏன்னா எல்லா மக்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை தீர்றதுக்கான முக்கிய ஸ்தலமாக இந்த மெய்கை விநாயகர் இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதே ஆன்மீக அன்பர்கள் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, நீங்கள் இந்த கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லி எங்கள் நகரில் உள்ளவங்க ஒரு 50% இருந்தாலும் 50% வந்து அவங்க சொல்லி வெளி ஏரியாக்களிலிருந்து வந்தவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதனால் நாங்கள் இந்த விநாயகரோட முக்கியத்துவத்தை ஒவ்வொரு எந்த நல்ல காரியங்கள் வந்தாலும் அதுக்கு அந்த விசேஷ நாளுக்கு உரிய மூர்த்திக்கு நாங்கள் சிறப்பு பண்ணி நாங்கள் இந்த கோயிலை வந்து நிர்வகிச்சுக்கிட்டு வரோம். நீங்கள் சொல்லுங்கள், நான் பேர் சொல்லிட்டேன்.
கணேசன் கோயிலில் வந்து நான் செக்ரட்டரியாக இருக்கிறேன். மெய்கை விநாயகர் பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஸ்பெஷல் என்னன்னாக்கா இது மேற்கு பார்த்த விநாயகர். இது மற்ற கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் வந்து மேற்கு பார்த்து இருக்க மாட்டாங்க. மேற்கு பார்த்த விநாயகர் பண்ணும்போது எல்லா விசேஷமும் நல்லதும் கெட்டது எல்லாம் என்ன வேண்டிக்கிட்டாலும் நல்லபடியாக நடக்கும். அதோடு இல்லாமல் மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து இது எனக்கு நடந்திருக்கு, இது நடந்திருக்குன்னு ஒவ்வொருத்தவங்களும் வந்து பர்டிகுலராக வந்து சொல்லிட்டு போவாங்க. சொல்லிவிட்டு அவங்களோட கைங்கரியம் கல்யாணம் நடந்தால் உடனே வந்து இங்கே வந்து ஒரு அபிஷேகம் பண்ணுறது, கொள்வது, நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணிக்குவாங்க. அதான்.
நான் வந்து இங்கே ட்ரஸ்டி ஒரு மெம்பராக இருக்கிறேன். அப்புறம் எங்களுடைய பெண்டா மக்கள் நல சங்கத்திலையும் அசிஸ்டன்ட் செக்ரட்டரியாக இருக்கிறோம். இங்கே மெய்கை விநாயகர் கோவில் சிறப்பம்சங்கள் நம்ம தகவல்கள் இவங்க சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி எல்லோரும் வந்து மெய்கை விநாயகரோட அருள் பெற்று பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. அடுத்தபடியாக ஆண்டாள் அருளை செய்த வாரணமாயிரம் சீர்பாடல் நிகழ்வானது நடைபெறவுள்ளது.
ஸ்ரோதஸ்மார்த்தாதிகம் கர்மணிகிலம் ஜனசோத்ரிதம் தஸ்மை சமஸ்த வேதார்த்தவிதே விகனசே நமः. ஸ்ருதிஸ்மிருதி நதீபூர்ணம் சாஸ்திரகல்லோலசங்குலம் விஷ்ணுபக்திதகம் சுத்தம் வந்தே ஸ்ரீ விகனோர்ணமம். வாரணமாயிரம் சுழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றேதீர் பூரண பொற்கூடம் வைத்து பூரமெங்கும் தோரணம் நாட்ட கணாக்கண்டேன் தோழினான். நாளை வதுவை மனமென்றே நாளிட்டு பாவை கமுகு பரிசூடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காலை போகுத கணக்கண்டேன் தோழினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் கூழாமெல்லாம் வந்திருந்தன்னை மகட்வேஷி மந்திரித்து மந்திர கோடியோடுத்தி மணமாலை அந்தரி சுட்ட கணாக்கண்டேன் தோழினான். நாள் தீசை தீர்த்தம் கோணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்பூனை கண்ணே புனித நோடெந்தன்னை காப்பு நான் கட்ட கணாக்கண்டேன் தோழினான். கதிரோலி தீபம் கலச மூடனேந்தி சதிரீல மங்கையர் தாம் வந்தேதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநீலை தொட்டெங்கும் அதிர பூகுத கணாக்கண்டேன் தோழினான். வாய்நல்லோர் நல்ல மறையோதி மந்திரத்தால் ஆசீலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சீல மகளிர் அண்ணானின் கைப்பற்றி தீவலம் செய்ய கலா கண்டேன் தொழினான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்தூடை தாமம் நீரைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்தூணன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணாக்கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாழ்பற்றி அம்மி மீதிக்க கணாக்கண்டேன் தோழினான். வருகீலை வாழ்மோக தென்னை மார்தாம் வந்து எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சூதன் கைமேலென் கை வைத்து பொறிமுகம் தட்ட கணாக்கண்டேன் தோழினான். குங்குமம் அப்பே கூலிச்சாந்தம் மட்டித்து மங்கள விதி வலம் செய்த மணனே அங்கவனோடுடன் சென்றங்கானை மேலே மஞ்சன மாட்ட கணாக்கண்டேன் தோழினான். நான் கண்ட கனாவினை ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ்வில்லி புத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லாரே. வாயோனம் மக்களை பெற்று மகிழ்வீரே. கிருணாஹி கிருதவதி சவிதராஜபத்ஞை பயஸ்வதி அந்திராசானோ ஹஸ்து த்ருபாதிசாம் விஷ்ணுபத்யகோரः சகசோய மனோதா बृहस्पति மாதரிஷோது வாயுஷந்து பானாவாதா அபினோ கிருணந்து விஷ்டம்போ திவோ தருண பிருதிவ்யாः சேஷானாம் ஜகதோ விஷ்ணுபத்னிः சூடி கொடுத்த நாச்சியார் சம்பாவனா. இனிமே நடைபெற்று இன்னும் ஒரு 10 நிமிஷம் தீர்த்த பிரசாதங்கள்லாம் ஆயிடும். ஆயிண்டு இந்த திருக்கல்யாண உற்சவ வைபவத்தினுடைய முடிவில் நம்ம ஆத்துல கல்யாணம்னா ஆசீர்வாதம் சொல்லிட்டு மொய் மொய் என்று சொல்லுவாளா? ஆமாம், மொய் மொய் எழுதுதல் அப்படின்னு சொல்லுவாள். அது பெருமாளுக்கு வந்து அதெல்லாம் பொருந்தாது. இருந்தாலும் பெருமாளுடைய திருவடியில் சமர்ப்பணைன்னு பேர் அதுக்கு. நமக்கு வந்து மொய்ன்னு சொல்கிற மாதிரி பெருமாளுக்கு திருவடிக்கு சமர்ப்பணை. ஏதோ தங்களால் யதாசக்தி இவ்வளோதான் போடணுன்றது இல்லை, உங்களால் முடிஞ்சது பெருமாளுக்கு திருவடியில் சமர்ப்பணைன்னு கொடுத்தீங்கன்னா அது வந்து பெருமாளுடைய கைங்கரியம் அடுத்து இது போன்ற உற்சவாதிகள்லாம் நடைபெறத்துக்கு அந்த தொகையானது பயன்படும். எனவே பெருமாள் திருவடி சமர்ப்பணைக்கு வருவா, அவாகிட்ட வந்து உங்களால் இயன்றது அந்த தட்டில் சேர்த்துருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மொய்ங்கிறது தாராளமாக கொடுங்கோ, கோவிலுடைய அபிவிருத்திக்கு தான்.
இப்பொழுது மகா தீபாராதனையானது நடைபெற உள்ளது. பக்த பாகவதோத்தமர்கள் அனைவரும் தாங்கள் இருந்த இடத்திலிருந்தே இந்த மகா தீபாராதனையை தங்களுடைய கண்கள் குளிர கண்டுகளித்து ராமச்சந்திரமூர்த்தியினுடைய கிருபா கடாட்சத்திற்கு பாத்திரமாறுமாறு கேட்கிறது. ஹலோ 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 ஹலோ. ஓம் தத்விஷ்ணோ பரமம் பதகம் சதா பஷ்யந்தி சூரயः திவீவ சக்ஷுகாததம் தத்விப்ராஜோ விபன்யவோத்யாத்ருவாகும் சஸ்யமிந்ததே விஷ்ணோர்யத் பரமம் பதம் பர்யாப்யாதி அனந்தராயாய சர்வசோமோதிராत्रௌ உத்தமமஹத்பவதி சர்வஸ்யாப்தே சர்வஸ்ய சித்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. ஸ்ரீராகவம் தசரதாத்மஜமப்ரமேயம் சீதாபதீம் ரகுகுலான்வயரத்னதீபம் ஆஜானுபாகுமரவிந்ததலாயதாட்சம் ராமம் நிஜாச்சர நிநாசகரம் நமாமி. வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே मध्ये புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அர்ഘே வாதயதி பிரபஞ்சனசுதே தத்வம் முனிभ्यः பரம் வியாக்கியாந்தம் வரதாதிபீபரிவ்ரதம் ராமம் பஜே ஷ்யாமலம்.
டான்ஸ் ஆடுவாங்க, அவ்வளோ. நான் வந்து
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமஹ.
பொங்கல் ஒன்று கொஞ்சோண்டு டிஃபன் காலையில்
உங்களுக்கு திருமங்கல்யம் அந்த பிரசாதங்கள்லாம் நீங்கள் இருக்கிற இடத்த தேடியே வரும். நீங்கள் அதனால முண்டி அடிச்சுட்டு வர வேண்டாம். உங்கள் இடத்துலயே உட்காந்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு இடத்துக்கே வந்துடும், பெற்றுக்கொள்ளணும். சுவாமினா ஸ்வஸ்தி மந்திரார்த்தா சத்யா சபலா சந்து பவந்தோ மகாந்தோ கண்ணந்து. சுவாமினா சதேவ தேவஸ்ய பகவதோ நாராயணஸ்ய ஸ்ரீபதே புருஷோத்தமஸ்ய ஸ்ரீபூமிநீலா சமேதஸ்ய ஸ்ரீ சீதா லக்ஷ்மண சத்ருக்னோத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமினः சீதா கல்யாண வைபவோத்சவ கர்மணிः மந்திரலோபே கிரியாலோபே திரிபலோபே நியமலோபே ஸ்ரத்தாலோபே காலவிபர்யாசே கர்மவிபர்யாசே யதா சாஸ்திரானுஷ்டிதம் பூயாதி பவந்தோ மகாந்தோ ஹண்ணந்து.
எங்க இருக்கு பொங்கல்? லாஸ்ட்ல வச்சிருக்கேன், அது லஞ்சே வந்துடும். லாஸ்ட்ல இருக்கா? பழைய பொங்கல். ஆமாம், பரவாயில்ல, பசி உடனே சாப்பிடலாம். லெஃப்ட்லேயே அந்த வீடு. இந்த வீடா? வர லெஃப்ட், வர லெஃப்ட் ஒரு கட் ஆகும்.
ஸ்ரீ வைகானச பகவத்சாஸ்திரோக்தமார்கேண மிருத்வாங்கீர சமரீட்சத்ரு பிரணித சாஸ்திரோர்ஜித விஷ்ணு புருஷ சத்யாச்சுத நிருத்தாக்ய பஞ்சயோக பஞ்சபேர பஞ்சா ஸ்ரீமத்ஸ்யாதி தசாவதாரः ஸ்ரீபூமியாம் சகாய அனந்தகருட விஸ்வக்ஷேண சமஸ்த பரிவாராலயவகாச்சார்ய அர்ச்சித திருஷ்டித மந்திராசன ஸ்நானாசன அலங்காராசன போஜ்யாசன யாத்ராசன பர்யங்காசன நித்திய நைமித்திக உபசந்தியார்ச்சனீய நித்யோத்சவ பக்ஷோத்சவ மாசோத்சவ ஏககாலோத்சவ द्विकालोत्सव சம்வத்சரோத்சவ பவித்ரோத்சவ பல்லவோத்சவ கந்தோத்சவ டோலோத்சவ சித்திரகஷ்யோத்சவ நவம்யோத்சவ சப்தோத்சவ பூயாதிதி பவந்தோ மகாந்தோ ஹண்டந்தோ.
அந்த மொனை வீடு அங்க போகணுமா? அங்கேயே அங்கேயே சின்ன துணையில தருவாங்க இந்த தட்டில். போடணும் காசு.
ஸ்ரீ வைகானச பகவத்சாஸ்திரோக்தமாத்ருசந்தியாகாலோத்சவ பிரார்த்தனீய வேதபாராயண புராண இதிகாச சங்கீத சாகித்ய நிருத்த பரவிதங்க பேரி பரவமண்டல நிஸ்ஸாக காகல ஸ்வேதச்சத்ர நீலச்சத்ர மயூரச்சத்ர மௌதிகச்சத்ர விடலச்சத்ர பிஞ்சகாமரகடத்வஜ அனுமத்வஜ வஷ்யத்வஜ மணனத்வஜ சனி மகாசனி வட்டவஸ்திர மகுடாஹாரகடகாங்குலீயக கடிசூத்திர வதரபந்தன ஸ்வர்ண யஜ்ஞோபவீத கிங்கிணீனூபுராதி திவ்யாலங்கார பூஷண ஏவ பவந்தோ மகாந்தோ நகந்தந்து. ராஜா தார்மீகோ பவது, தேசோயம் நிர்பத்ரோஸ்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சம்மங்களானி சந்து. சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரிய ஆயுக்ஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
Radhe Govinda.